சிறந்த தொழில்நுட்பத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது எங்களுக்கும் எங்களுடைய பள்ளிக்கும் பெருமை. நீங்க இன்னைக்கு எங்களுடைய மாணவர்களுக்கு தந்த உரை அதை விட பெருமை. அதை விட இன்னொரு விஷயம் சொன்னீங்க, என்ன அப்படின்னாக்க வந்து நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் இதுல ஒர்க் பண்ண இடத்துல நீங்க ஒர்க் பண்ண இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்படி ஒரு இடத்துல இருந்து வந்து என் பள்ளி மாணவர்களுக்கு நல்லதொரு வந்து சிறப்புரை வழங்கி என் பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கும் விதத்துல அவர்களுக்கு பரிசுகள் வழங்கியதற்கு உங்களுக்கு பள்ளி சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் எங்க நிர்வாக அலுவலர், தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you sir. அடுத்தபடியாக நன்றியுரை
Kannan mobiles Varusanadu.
Tamil ஆசானே, தமிழ் ஆசானே, நான் பேசி முடிச்சுக்கிறேன்ப்பா. ஆரவாரம் இல்லாத மனிதனே, ஆரவாரம் இல்லாத மனிதனே, தமிழுக்கு இலக்கணமே, வருக, நன்றியுரை தருக.
உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் உளான் என்ற பொய்யாமொழி புலவனின் மெய்மொழிகளுக்கு ஏற்ப இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று பள்ளியை மிக அருமையாக மேம்படச் செய்ய வேண்டும் என்றும் அயராது இரவு பகலாக பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கும் பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வரவேற்புரை நிகழ்த்திய எங்களுடைய பள்ளியின் நிர்வாக அலுவலர் ஐயா அவர்களை அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பள்ளியில் பயின்று மிகச்சிறந்த முறையில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களை சிறப்பு அழைப்பா அழைப்பாளர்களாக அழைத்து பெருமைப்படுத்துவது பள்ளியினுடைய சிறப்பு. அந்த வகையில் இன்று நம் பள்ளிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து நமக்கெல்லாம் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்து மாணவர்களுக்கு நல்ல பரிசுகளையும் கொடுத்து உற்சாகப்படுத்தி பேசி அருமையான ஒரு பேச்சை கொடுத்த நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் விருந்து விருந்தினர் அவர்களுக்கும் சிறப்பானதொரு அறிக்கையை ஆண்டறிக்கையை வாசித்த நம் பள்ளியின் பொறுப்பு தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மழலைகளை மிகச்சிறப்பாக கவனிக்கும் மழலையர் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் நமது கிராமத்தினுடைய தலைவர்களுக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள்,
Kannan mobiles Varusanadu.
பெரியோர்கள், முன்னாள் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரையும் சிறப்பு விருந்தினராக விருந்தினருடைய பெற்றோர்களையும் அவர்களுக்கும், அதோடு மட்டுமல்லாது இந்த முன்னாள் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, பொறுமையாக வா, பொறுமையாக வா. இன்னும் நடக்கலை, இன்னும் இப்போ தான் ஆரம்பிக்க போகுது. ஆ சரி, முன்னாடி வா, முன்னாடி இருக்கு, முன்னாடி இருக்கேன், வா, இடம் இருக்குது. சரி சரி.
இங்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கும், அதே போல இருபால் ஆசிரியர் சான்றோர்களுக்கும், இருபால் மாணவர்களுக்கும் இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து மாணவர்களை கலை நிகழ்ச்சிகளுக்கு தயார் செய்த ஆசிரியர் சான்றோர்களுக்கும், கலை நிகழ்வில் நிகழ்த்த கலை நிகழ்வை நிகழ்த்தக்கூடிய மாணவர்களுக்கும், பரிசுகளை பெற்றவர்களுக்கும், இந்த ஒளி ஒளி அமைப்பை மிகச் சிறப்பாக செய்து கொடுத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், இந்த நிகழ்வை அருமையாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும், அலுவலக நண்பர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் பள்ளியின் சார்பாகவும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம், நன்றி.
நன்றி உரை வழங்கிய நமது பள்ளியினுடைய மூத்த தமிழ் ஆசிரியர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக மாணவர்கள், நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த வணக்கம். அதான் நீங்க அமைதியா இருந்தா நிகழ்வுகள் நன்றாக இருக்கும்.
Kannan mobiles, Varsanadu.
மாணவர்கள் அமைதி காக்குமாறு உங்களை அன்புடன் வாடல்.